முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். goat trailer release ஆகி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. இது குறித்து பேச நம்மளுடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர், cinema விமர்சகர் திரு க பரத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தலைவா. சொல்லுங்க தலைவா.
அண்ணா வரார் வழிவிடு கோட் பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ அதில் நிறைய டிஏஜிங்கில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததா சொன்னாங்க. இப்போ ட்ரெய்லர் அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க.
இல்லை, ட்ரைலர் விஜய் ஃபேன்ஸுக்கு அப்சல்யூட் ஃபுல்ஃபில்மெண்ட்டுங்க. ஏன்னா இன்னும் ஒரு படம் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா வரார் வழியை விடுனா அஃப்கோர்ஸ் விஜயோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிளவுட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். கடைசி படத்துக்கு முந்தைய படமே வச்சுப்போமே, அதுவும் கொடி அறிமுகப்படுத்த போறோம், அடுத்து நாங்கள் அரசியல் களத்தில் குதிக்க போறோம், நாங்கள் மாநாடு நடத்த போறோம் அப்படின் போது தம்பிகளுக்கெல்லாம் சந்தோஷம் தானே. அண்ணன் அந்த மாதிரி ஒரு வேகத்துல பார்க்க விவேகத்துல, ஏன்னா ஒரு வாரிசு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணிட்டாரு, ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஒரு ட்ரக்கு காய்ச்சல் அப்படி இப்படின்னு அடுத்த படம் போனப்போ ஒரு ஹோல்சம் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு அப்பா, ஒரு ஒய்ஃபு, ஒரு குழந்தை, ஒரு ஃபைட்டு, ஒரு ஸ்பை ஏஜென்ட், கூட ரெண்டு பேர், அப்படிலாம் ஒரு ஏதோ ஒரு விஷயத்த ப்ராமிஸ் பண்றாரு வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு ஹீரோ, வெங்கட் பிரபுவோட மேஜிக் தெரியும் நமக்கு. ஸோ இதனால தம்பிகளுக்கு ஒரு சந்தோஷம், ஓ நம்ம தலைவனை பார்க்க போறோம்னு. பட் எதுவாக இருந்தாலும் என்ன ஒரு நெகட்டிவிட்டி என்ன கொடுத்திருந்தாலும் அதெல்லாம் மாற்றக்கூடிய வகையில் இந்த ட்ரைலர் ரொம்ப ரேசியா சர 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 சரன்னு நகருது. அதனால அஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப நம்ம முக்கால் கிணறு தாண்டியாச்சும் கால் கிணறு இருக்கு. தியேட்டர்ல எப்படி இருக்க போகுது, அந்த அட்மாஸ்பியர் என்ன தரப்போகுது, விஜய் ஃபேன்ஸ்க்கு அது என்ன சொல்ல போகுது. ஏன்னா டூ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் ட்ரைலர்ன்றது வேற, டூ அண்ட் ஹாஃப் அவர் படம் வேற. போற விஷுவல்ஸ் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இருக்கு, அதுக்குள்ள விஜய் ஒரு பாத்திரம் பிளே பண்றாருன்னு சொல்லலாம். இந்த டிஏஜிங் புது டெக்னாலஜியா இருக்கு. அஃப்கோர்ஸ் இது சக்சஸ் ஆச்சுன்னா நாளைக்கு பல நடிகர்கள் பல பேரை நம்ம இந்த டிஏஜிங்ல பல புது புது விஷயங்கள்ல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏஐயோட ஹெல்ப் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரேடியா உடனே வந்து மூணு பாடல்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி அதை வச்சு நம்ம இதை ஸ்கேல் பண்ணவே வேணாம். ட்ரைலர் ஒரு விதமான எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துருக்கு. நிச்சயமாக என்னமோ இருக்க போகுதுன்னு இருக்கு. ஆனா இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு உடனடியா சொல்ல முடியாது. ஏன்னா இதுல சில டிபிக்கல் வெங்கட் பிரபு இசம்ஸும் இருக்கு. பட் விஜய் படமா வெங்கட் பிரபு படமா இது எப்படி போக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஸ்பார்க் சாங் வந்ததுக்கப்புறம் நிறைய ஆடியன்ஸ் வந்து டிசப்பாயிண்ட் ஆனதை பார்த்தோம். ஏன்னா அந்த டிஏஜிங்கில் வந்து அவருடைய லுக்கு வந்து எக்ஸாக்டாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ண மாதிரி தெரியுது. ஃபுல் படத்துலையும் இதை பண்ணியிருப்பாங்களா, இல்லை ட்ரெய்லரை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிவிடுவோம் அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் படத்தில் பண்ணிக்கலான்ற ஒரு முடிவுக்கு போயிருக்கோம்.
நமக்கு அவர் ஃபுல் படத்துல டிஏஜிங்ல வரப்போறாருன்னே தெரியாது. இல்லை, மிஞ்சி போனா ஒரு ஆறு சீன் டிஏஜிங் வந்தா எட்டு சீன் டிஏஜிங் வந்தா சீன் நமக்கு ஒரு ஐடியாவே இல்லை. இன்னும் படம் பார்க்கல, எத்தனை டிஏஜிங் வந்து டிஏஜிங்லேயே வச்சு படத்தை பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு பெரிய டவுட்டு. ஏன்னா அப்பா கேரக்டர் இருக்கு, கண்டெம்பரரியா பல கேரக்டர் இருக்கு. குறிப்பிட்ட சில காட்சிகள்ல டிஏஜிங் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் எந்த டெக்னாலஜியுமே தமிழ் சினிமாவில் முதன் முறையாக, நான் டிஏஜிங் வந்து இதுதான் முதல் முறை சொல்ல, தமிழ் சினிமாவில முதன் முறை பண்றாங்க டிஏஜிங் டெக்னாலஜி. ஸோ முதல் அப்படின்னும் போதே சில சில சறுக்கல்கள், டிஃபிகல்ட்டிஸ் எதையுமே ஃபர்ஸ்ட் போனச்சே கஷ்டமா இருக்கும். போக போக அந்த பாதை ஈஸியா இருக்கும். இவங்க அந்த எஃபர்ட் எடுக்கிறாங்க, முதல்ல பண்றாங்க டிஏஜிங்க. ஸோ அது அதுல சில சறுக்கல்கள், தடுக்கல்கள், விழுறது எழுதணும் இருக்கதான் செய்யும், அதுல மாற்று கருத்து இல்லைங்க. ஆனா ஏதோ ஒரு புது முயற்சி பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்பார்க் பாடல்களை சில அதிருப்தி இருக்கதான் செஞ்சுச்சு. நிறைய பேர் என்ன அவர் மாதிரியே இல்லையே, இது அதுதானா அது இதுதானான்ற கேள்விகள் எல்லாம் இருந்துச்சு.
அது ஸ்பார்க் பார்ட்ல. பட் எனக்கு தெரிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு அந்த காலகட்டத்திலும். இன்னும் கொஞ்சம் கவனமா பண்ணியிருக்கலாம், பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு. படத்துல தான் நம்ம அவுட்புட்ல ஃபைனலா பார்க்க போறோம். ரெண்டாவது, இந்த மாதிரியான புதுவித டெக்னாலஜிகள் வரும்பொழுது நம்ம வரவேற்கணும் போக போக. ஏன்னா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒரு காலகட்டத்துல ஒரு ஐந்து பத்து வருடங்களுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு விஎஃப்எக்ஸ் அப்படின்றது இந்தியன் படத்துல ரொம்ப புதுசா அந்த இருபது வருஷம் முன்னாடி. இன்னைக்கு விஎஃப்எக்ஸ் நம்ம என்ன சொல்றோம், இது ப்ராப்பரா இல்லை, விஎஃப்எக்ஸ் கூட பீன் பெட்டர்னு சொல்லக்கூடிய அளவுல இந்தியாவிலேயே இன்னோஸ் விஐ விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பம் பண்ணக்கூடிய கம்பெனிகளே வந்துருச்சு. ஒரு காலகட்டத்தில் படத்தை முடிச்சு தூக்கி நம்ம ஓடுவோம் யூஎஸ்க்கோ வெளிநாட்டுகளுக்கோ இதை பண்றதுக்கு. நீங்க நம்ம ஊர்லயே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் இந்த டிஏஜிங் டெக்னாலஜியும் போக போக நம்ம இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டா இங்க பண்ண ஆரம்பிப்போம். அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கிற படம் இந்த கோட்டாக இருக்கலாம். ஸோ பார்க்காம படத்தை பார்க்காம படத்தை எத்தனை சீன் வராங்கன்னு தெரியாது நமக்கு. பட் உழைப்பு இருக்கும், கடினமான ஒரு உழைனா விஜய் ரசிகர்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதனாலதான் பாடல்கள் கூட பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் விஜயும் கொடுக்காத ஹிட்டா ஒரு காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹிட்டு கொடுத்துருக்காங்க. பட் இன்னைக்கு அது திருப்தி தரல. எனக்கு வேக வேகமா இருக்கணும், பெரிய எத்தனமா இருக்கு, நாடி நரம்பெல்லாம் வந்து அப்படியே கூஸ் பம் மூமெண்ட் வரணும்னு எதிர்பார்க்கும் போது யுவன் வந்து செட் ஆகலை. ஆனா மேபி படத்துல அது இப்படி பண்ணிருக்காரு, பேக்ரவுண்ட் இப்படி பொறுத்து இருந்து பார்க்கணும். அவங்க ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு இங்க வந்துருச்சு. ஏன்னா அவர் வளர்ச்சி அப்படி
சாங் நல்லாவே இருந்தாலும் இந்த விஎஃப் அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த டிஏஜிங் விஷுவல் வந்து கொஞ்சம் டவுனா இருந்ததுனால தான் சாங்குமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களோ.
அப்படி இது நம்ம பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வித்தியாசங்கள் வேறு இருக்கும். என்னதான் இருந்தாலும் யூடியூப்ல ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கும் பிக் ஸ்கிரீன்ல பார்ப்பதற்கும் என்விரான்மெண்ட்ல பார்க்க
நம்ம சாங்கு பிடிக்கலன்னு சொல்றோம், ஆனா வியூஸ் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு சாங்குக்கு, நல்ல வியூஸ் போயிருக்கு.
அதுதாங்க. அது விஜய் பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் சொன்ன துப்பாக்கிக்கு அப்புறம் அவருடைய வளர்ச்சி வந்து ஜாமெட்ரிக்கல் ப்ரொக்ரஷன்ல வளர்ந்துருக்காரு. வேகமான வளர்ச்சி, ரசிகர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். ஒரு மாஸ் ஹீரோ பார்க்குற மாதிரி விறுவிறுவிறுன்னு இருக்கணும்னு. ஸோ அந்த இடத்துல நீங்க ஒரு மெலடியை போடும்போதே அவன் ஸ்லோவா வரும். அதுக்கு அடுத்தது இன்னும் ரொமான்டிக் சீனா ஸ்லோவா வரும்போது, இல்ல தலைவா தலைவா நீ வேகமா ஓடினே இருக்கணும் தலைவா, நீ கையை தூக்கி முட்டையை கா எல்லா பாட்டும் அப்படியே பண்ண முடியுமா? ரொமான்ஸும் இருக்கதானே செய்யணும், அவருக்கு வேணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பேக்கேஜிங் அது இருக்கணும், இருக்கும்னு நம்புறேன். அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேற ஒண்ணுமே இல்லைங்க. விஜய் ரசிகர்கள் எதிர்பார்க்கறத அந்த அந்த டேரக்டர்களும் மியூசிக் கொடுக்கணும். அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யுவன் என்ன பண்ணிருக்காருன்றது பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லயும், ஏன்னா தீம் மியூசிக்ஸ்னு இருக்கும் இந்த கேரக்டருக்கு இந்த இடத்துல இந்த ஷேட்ல இருந்து நம்ம ட்ரைலர்ல பார்த்தோம், இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கு. விறுவிறுன்னு இருக்க ஒரு ஆக்ஷன் என்டர்டைனர் தான் இது இருக்க போகுது. இது வந்து ஃபேமிலி ட்ராமாலாம் கொஞ்சம் ஆக்ஷன் என்டர்டைனர். ஏன்னா அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அறுபத்தொம்போது மிஷின் அவர் எல்லாரையும் முடிச்சிட்டார், பிக்கஸ்ட் நெகோசியேட்டர்லாம் சொல்லும் போது நமக்கு ஒரு விறுவிறுப்பு பத்திக்குது. படத்துல அந்த ட்ரைலர்ல இருக்கக்கூடியதுல கிட்டத்தட்ட ஒரு three fourth of the trailer வந்து வெறும் வந்து சண்டைகளும் துப்பாக்கி சூடுகளும் இருக்கும் போது ஏதோ ஒரு ஆக்ஷன் பிரியர்களுக்கான ஒரு மசாலாவா இருக்கும்னு தோணுது.
விஜய் அரசியலுக்கு வராருன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் அவர் மீது நிறைய வன்மங்கள் வந்து சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ சில கிசு கிசுகளும் இருந்துச்சு, இப்போ லேடிஸ் உமன்ஸ் ரிலேட்டடா. அப்போ சில நடிகைகள் பேரும் அதில் அடிபட்டுச்சு. சைலண்டா இதில் பதில் சொல்றாரோ ஒரு, ஏன்னா ஒரு சீன்ல வந்து ஸ்னேகா வந்து கேட்பாங்க, சரியா வீட்டுக்கே வரதில்ல, வேற பொண்ணோட தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு சீனை வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அறுபத்தி எட்டு சக்சஸ்ஃபுல் இன்டர்நேஷ்னல் மிஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காருன்னு ஒரு சீன், ஒரு டைலாக் ஒன்று. ஸோ இந்த மாதிரி சைலண்டா ஏதோ சொல்ல வராரோ விஜய்.
tamil cinema பொறுத்த மட்டும் நடிகர்கள் ஏதோ ஒரு வகையில எது பேசினாலும் நம்ம இன்னைக்கு அதை வந்து ஒரு கருத்து பொருளா எடுத்துக்கிறோங்க. சிம்பிள், அவ்வளவுதான். இது ரஜினிகாந்த் சொன்னா நான் வருவேன், எப்போ வருவேன், எப்படி வருவேன் தெரியாதுன்னு சொன்னப்ப நம்ம அரசியலுக்கு தான் முடிவு எடுத்துக்கிட்டோம். நான் எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, மக்கள் நீங்க என் கையை காட்டுவாங்க எப்பவுமே ஹீரோஸ். நம்ம அது ஒரு அர்த்தத்துக்கு புரிஞ்சுக்கிறோம். இது வந்து விஜய் வந்து நான் இதுக்கெல்லாம் இதுக்கு பதில் வைப்பேன், இதுக்கு இதை சொல்லுவேன்றதெல்லாம் எந்த காலத்துல, ஏன்னா கதை என்பது வெங்கட் பிரபு டிசைட் பண்றாரு. அவர்கிட்ட இந்த கதையை சொல்லிட்டாரு, கல்பாத்தி அகரம் பிளாக் பண்ணிட்டாருன்னா விஜயை பொறுத்த மட்டும் அதுக்கப்புறமா அதுல சீன்ல புந்து எனக்கு இதை வை, எனக்கு இந்த டைலாக் வச்சா நல்லா இருக்கும், எனக்கு இதை பண்ணலாம், என்னைக்குமே தலையிட்டது கிடையாது விஜய். ஸோ இது கூட யதார்த்தமாக அந்த படத்துல வரக்கூடிய காட்சிகளாகத்தான் இது அமையும்.
ஆமா, அதுதான்.
இது யதார்த்தமாக அந்த ஹீரோயின் பேசக்கூடிய கதைக்கு தேவை, கதை ஓட்டத்துக்கு தேவையான கிசு கிசுக்கள் வரதான் சொல்லும். பொது பப்ளிக் ஃபிகர் நான் ஒரு இடத்துக்கு வரேன்னு சொல்லும்போது அதற்கான பேக்லாஷை சந்திக்கணும். சந்திக்க தெரிந்தால்தான் நீங்க அரசியலுக்கு வர முடியும். நீங்க வரேன்னு சொன்னாலே உங்களை ட்ரால் பண்ணுவாங்க, உங்களை வந்து வச்சு செய்வாங்க சோசியல் மீடியால. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் பன்னெண்டு விதமான பொருட்கள் எடுத்துப்பாங்க பொதுவெளி தளத்துல. ஸோ இதுக்கெல்லாம் தயாரா இருந்தா தான் நீங்க அரசியலுக்கு வரணும். ஒன்று ஒன்றுத்துக்கு நான் பதில் சொல்லணும்னு ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கிரிட்டிசிசம் பண்ற எல்லாருக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சு நீங்க பதில் சொல்றதுக்கு மட்டுமே உங்க நேரம் சரியா இருக்கும். நீங்க கட்சி பணி நடத்த முடியாது, கட்சிக்கு ஆளுங்களை போட முடியாது, மலர் நடத்த முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நாலாயிரம் பேர் உங்களை குறை சொல்லுவாங்க. நீங்க எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. விஜயை பொறுத்த மட்டும் அந்த கட்டத்தெல்லாம் தாண்டிட்டாரு. கிரிட்டிசிசம்க்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தெல்லாம் தாண்டி வந்தாச்சு. அடுத்த கட்டம் என்ன? நான் அரசியல் பணியா, என் படத்தை இதை முடிக்கணுமா, நான் அரசியல் பணியா, அதுக்கு போயாச்சு. ஸோ இதுல யதார்த்தமாக இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தான் பொருத்தி பார்க்கிறோம். நம்ம அதே இடத்துல நிக்கிறோம். யார் வந்து அவரை குறை சொன்னாங்களோ அவங்க இன்னைக்கு அதே இடத்துல நின்று பத்தியா நாங்க சொன்னதுக்காக காட்சி வச்சிருக்காருன்னா அவரை பொறுத்த மட்டும் அதை முடிச்சிட்டாரு, படம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை இருபத்தி ரெண்டு கோடியை லான்ச் பண்றேன், அடுத்து மாநாடு நான் செப்டம்பர்ல ரெடி பண்றேன், அடுத்த படம் ஒன்று ரெடி பண்றேன், நான் என் தளத்தை நோக்கி தாவாக்காவை எடுத்துட்டு போறேன்னு அவர் போய்கிட்டு தான் இருக்காரு. ஸோ இது எல்லாமே டீகோடிங் தான். இன்றைய காலகட்டத்துல சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்தாய்ந்து டீகோடிங்கிற பேர்ல ஏதோ நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம். படத்துல ஒரு டைலாக் வருதுங்க, படத்துல பார்ப்போம், படத்துல இதெல்லாம் சொல்றாரா, படத்துல இதான், ஏன்னா அந்த காட்சிக்கு முன்னாடி என்ன பின்னாடி என்ன தெரிய போகுது இல்லை நமக்கு. அவங்க ஸ்னேகா சொல்றது அந்த ட்ரைலர்ல. அப்புறம் எதை வச்சு நம்ம முடிவு பண்றோம்?
இல்ல, இப்போ அரசியலுக்கு வர போறாருன்றதுனால புது லீடர் வராரு, இதுக்கப்புறம் கைட் பண்ண போறாரு, அந்த மாதிரியான
அது எல்லாருக்கும் உண்டு. ஏங்க அரசியலுக்கு வர எல்லாருக்கும் தனக்கு தானே. இப்போ சீமானவருக்கு சொல்லிக்கிறது இல்லையா, அவர் வெளியே அவர் மீட்டிங் அட்டன் பண்றாருன்னா அவருக்கு மேடையில சொல்லக்கூடிய அலங்கார வார்த்தைகள் என்ன?
ம் அவருமே I am வெயிட்டிங்னு சொல்றாருல்ல.
விஜய்க்கு அதான் அது எல்லாரும் அந்த ஐயம் வெயிட்டிங். இது வந்து ஒண்ணுமே கிடையாது. இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியான கடைசி படம். அவர் மீது மிகப்பெரிய வியாபாரம் இருக்கு, கல்பாத்தி அகரம் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்காங்க, அதுக்கான மேல ஒரு ரூபாய் எடுக்கணும். நான் வெற்றியோடு அரசியலை பயணிக்கணும். இங்க இங்க தோல்வி படத்தை கொடுத்து அரசியலுக்கு வந்தா அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். சில நடிகர்கள் இருக்காங்க, வெற்றி படம் கொடுத்து சில அரசியலுக்கு வருவாங்க, தோல்வி படம் வாங்க, அப்புறம் ஒரு எம்பியோட அப்படியே ஓரம் ஒதுங்கி போயிடுற சில அரசியல் நடிகர்களும் இருக்காங்க. நம்ம எல்லாரும் எல்லா நடிகர்களும் ஒரே மாதிரி இல்லை. பட் இவர் ஒரு பர்பஸோட வரேன்றாரு. அரசியல் களம் வரும்பொழுது, நடிகர் அரசியலுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் இனி இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் விஜய்க்கு நீங்க பார்த்த நெகட்டிவிட்டி ட்ரால் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வந்ததற்கு பிற்பாடு தான் அவருடைய அந்தரங்க வாழ்க்கைகளோ, இதை வெளிப்புற வாழ்க்கைகளோ, cinema வாழ்க்கைகளோ எல்லாமே நாக்கில் நரம்பெல்லாம் அலச ஆரம்பிப்பாங்க. அதற்கு இவர் பதில் சொல்றாரா, இவர் என்ன பண்ண போறாரு எப்படின்றத இனி வரும் காலங்கள் தான். இது வரைக்கும் தாண்டி வந்தாச்சு தலைவர். நடிகர், நான் வெற்றிகரமான நடிகர்னு. இதுக்கப்புறம் என்ன, அதுதான் அங்க பிரச்சனையே. சில நடி அப்புறம் ரஜினிகாந்தே என்ன சொன்னார், ஒரு காலகட்டத்துக்கு மேல எழுச்சி வரணும், புரட்சி வரணும், வந்தா வரேன்னாரு. வரேன்னு சொன்னவர் பட் இவருக்கு அப்படி இல்லை, வந்துட்டாரு. இப்ப இவருக்கு இந்த எழுச்சி புரட்சினா இவர் வர வைப்பாரா? ஏன்னா இன்றைய அரசியல் காலத்துல வந்து கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டியா செதறி இன்னைக்கு நான்கு அணிகளா இருக்காங்க. ஒரு அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம். இப்ப விஜய் யார் ஓட்டை சாப்பிட போறாரு, யாரை பிடிக்க போறாரு, புது ஓட்டுகள் வரப்போகிறதா, ஓட்டு வங்கி அவர்கிட்ட இருக்கா, உடைச்சா யார் ஓட்டை உடைக்க போறோம், நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், இன்னும் ஒன்றரை வருடங்கள் ரெண்டு வருடங்கள்ல தேர்தல் வரும்போது என்ன பண்ண போறோம், ஆட்சி மாற்றம் வருமா, இல்ல நம்ம வந்து சும்மா நாம மட்டும் விஜயகாந்த் போல முதல் தடவை வாங்கி எட்டு சதவீதம் வாங்கி நான் யாருன்னு தெரியுமா காட்ட போறோமா, எவ்வளவோ வேலைகள் இருக்கு. இது எல்லாம் எப்படி செய்ய போறாருன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோட் அப்படின்றது ஜிஓஏடின்றது எதுக்கு சொல்றாங்கன்னா, சினிமாலேருந்து நீங்க வெளில போகும்போது கோட்டா போறீங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா போறீங்கன்ற ஒரு சம்பாஷணை, ஒரு விஷயத்த சொல்லிட்டு வெளில வர்றாரு. வெற்றியோட வெளில வரோம் பாருங்க, நான் ஒன்றும் தோத்து போயெல்லாம் வரல, உங்களுக்காக நான் இதையே விட்டுட்டு வரேன்னு சொல்லக்கூடிய இடம் தான் அந்த கோட்டுன்றதை ரிலீஸை புரிஞ்சுக்கணும்.
இந்த ட்ரெய்லர்லயே நம்ம பார்த்தோம்னா காந்தியோட பேரை தான் வந்து அவருடைய கேரக்டர் நேமா யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இதுவுமே எனக்கு ஏதோ ஒரு சைலண்டான மெசேஜ் மாதிரி தோணுது. ஏன்னா பாலிடிக்ஸ்
அது வெங்கட் பிரபு வியாடா தாங்க யூஸ் பண்ணாரு. அவருடைய வெங்கட் பிரபு படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா வியாடா தான்.
காந்தியோட சிலையுமே ட்ரெய்லர்ல ஒரு இடத்துல ஒரு ஃப்ரேம்
காந்தி எல்லாருக்கும் பொதுவான, மகாத்மா காந்தி சொல்லிட்டு நீங்க அரசியலுக்கு வராமல் இருக்க முடியாது.
இல்ல, அவர் பொதுவானவர் தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி புரட்சி வரணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மௌன புரட்சியை வந்து ட்ரை பண்றாரு ஒரு விஜய்.
இல்லைங்க, காந்தின்ற பேர், அதனால காந்தி படத்தை காமிச்சார். இதே அவர் பேர் அம்பேத்கர் வச்சுன்னா அம்பேத்கர் படத்தை வச்சுக்க போறாரு. வெங்கட் பிரபு பொறுத்த மட்டும் நீங்க ரொம்பலாம் பொலிட்டிக்கல் டீகோடிங்லாம் போகாதீங்க.
ம்
மாநாடுல ரொம்ப யதார்த்தமா ஜனரஞ்சகமா ஒரு பொலிட்டிக்கல் cinema காமிச்சாரு. நீங்க சொல்லக்கூடிய அப்படியே டைசெக்ட் பண்ணி பைசெக்ட் பண்ணி cinema அரசியலோட நுவான்சஸை காட்டக்கூடியது, கேரக்டரை கோடிங்கை வச்சாங்க.
ம்
அவரே சிம்பிளா சொன்னாரு, ஏங்க என் ஃப்ரெண்டு காந்தின்னு ஒருத்தன் தான், அவன் மகா மகா மோசமானவன், என்னெல்லாம் பண்ணுவான் தெரியுமா என் ஃப்ரெண்டு, அது மாதிரிதான் இந்த காந்தி வந்து சரக்கு கையில இருக்குன்னு காட்டணும் தவிர மகாத்மா காந்தி நான் சொன்னேன்னு தான் சொல்லிட்டேன்.
ம்
ஸோ அதை நான் திருப்பியும் சொல்றேன், இந்த கேரக்டருடைய பேருக்கு ஏற்றது போல நம்ம அதுக்கு பண்ணோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விக்ரம் பண்ணாரு மகான் படம், நம்ம நல்லா ஞாபகம் இருக்கா? காந்தியை வச்சு என்னெல்லாம் பேசப்பட்டது, அதுதான் உள்ள இருக்க அரசியல்.
ம்
அதுல ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் வரும்னு.
ம்
அதுதான் காந்தி பேரை கொண்டு நீங்க சொன்ன மௌன புரட்சியோ அரசியலோ, அதுதான் அரசியல் பேசு. இது ஒரு ஜனரஞ்சக கமர்ஷியல் படம். நான் திருப்பியும் சொல்றேன், தயவு செஞ்சு இதுல வந்து இது இதனால் இருக்குமா, இது இப்படி இருக்கும். கோட் என்பது பர்ஃபெக்ட் பக்கா விஜய் கமர்ஷியல் என்டர்டெய்னர், ரசிகர்களை நுனி சீட்டுக்கு வச்சு விசில் அடிச்சு தாளம் போட வைக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய படம். அவர் அரசியலுக்கு வர்றதுனால இதுல ஒரே அரசியல் பேச போறாரு, இதுல அப்படியே பயங்கரம் அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் நினைச்சு வராதீங்க. இது வெங்கட் பிரபுவின் ஹீரோ. வெங்கட் பிரபு இத்தனை படங்கள் என்ன பேசிச்சோ அது இது பேச போகுது, விஜய்க்கான விஷயங்களை பேச போகுது, ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட பேச போகுது. தயவு செய்து யாரும் இதுல ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்ச-, அவருக்கு தெரியும் பொதுவெளி தளத்துல இருக்க, நான் அங்க பேசிக்கிறேன், இங்க நான் எனக்கு ஃபேன்ஸ், இந்த ஃபேன்ஸ் என்டர்டைன் பண்றதுக்கு நான் உள்ள வரேன், அதான் கோட்டு அப்படின்றது தான் இந்த ட்ரைலருடைய சாராம்சம். யாரும் இதுல வந்து பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் தான் எதிர்பார்த்து வர வேணாம். அதை அவரே தெளிவா பல இடங்கள்ல சொல்லாம சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி அரசியல் வந்த விஜயகாந்த் ஆகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும் அவங்களுடைய படங்கள்லேயே வந்து கொடிகளை யூஸ் பண்ணது, மோதிரங்கள் யூஸ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால இவர் கடைசியா நடிக்க போற ரெண்டு படங்கள்ன்றதுனால கொடியோ இல்லை அதுக்கான சிம்பிள்ஸையோ எதையாச்சும் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? இந்த இந்த படத்திலே ஒரு சாங் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. அப்போ விசில் வச்சிருந்தாரு. சில பேர் வந்து விசில் தான் அவருடைய சின்னமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி.
அது அப்படி பார்த்தா பிகில் பிகில்னு ஒரு படமே நடிச்சாரு. அதுக்காக நீங்க என்ன பிகில் நமக்கு சின்னம் அப்படின்றது திருப்பியும் நான் சொல்றேன், இப்பதான் கட்சி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சா, அவங்க கொடுத்துட்டாங்கன்ற தகவல் கூட இவங்க இன்னும் சொல்லல, ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க.
பிகில் விசில் கிட்டத்தட்ட சேமா இருக்க மாதிரி இருக்கு.
ஒண்ணு. ரெண்டாவது, எலெக்ஷன் நேரத்துல நீங்க கொண்டு போய் கொடுக்கும்போது புது கட்சிக்கு ஒட்டுமொத்தமா ஒரே சிம்பிள் தான் கொடுக்க போறாங்கன்றது நிச்சயமா கிடையாது. அன்னைக்கு நீங்க கேட்டு வாங்குறோம். இப்ப எல்லாம் புதுசா ஆரம்பிக்கிற கட்சி, ஏன்னா ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு தான் ஒட்டுமொத்த சிம்பிள் தர போறாங்க, தனித்தனி சின்னம் தராங்களா இல்ல எனக்கு இந்த சின்னம் வேணுமான்னு அவங்க அன்னைக்கு கேட்டு அது அதுல அவைலபிளா இருந்து பிகில், ஏன்னா சீமானுக்கே கதிர இருப்பவங்க தரலன்னா நீங்க பிகில் இன்னைக்கே கேட்டு போய் கொடுத்துட போறாங்களா உங்களுக்கு பிகில். ஸோ இதெல்லாம் சும்மாங்க. அவர் அந்த பிகிலை யூஸ் பண்றது அவருக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு பிகில் விசில் அடிச்சா அந்த கனெக்ட் இருக்கு. ரெண்டாவது பிகில் அப்படின்ற ஒரு படமே பண்றாரு. அப்போ பிகில் அவருக்கு ஒரு ஒரு ஃபேன்சி மெட்டீரியலா இருக்கு, அது ரீச் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கு, அவ்வளவுதானே தவிர பிகில் தான் கொடுக்குறாங்க, ஆட்டோ கொடுத்தா வாங்கிக்க போறது அவருன்னு தெரியாது, எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால அந்த பிகிலுக்கு அதுக்கு நம்ம அர்த்தம் போட்டு இந்த படத்தை பொறுத்து நான் மறுபடியும் சொல்றேன், நான் வரட்டுமா வரட்டுமா தலைவர் வரார் வழியை விடு, அண்ணா வரார் வழி, இந்த இதை தாண்டி அவர் இன்னும் எதுவும் புதுசா படங்கள் மூலமா அரசியல் பேசல.
ம்.
எம்ஜிஆர் இவங்க காலகட்டம் வேறு, விஜயகாந்த் காலகட்டம் வேறு. அன்னைக்கு cinema is the only medium. அன்னைக்கு நீங்க வேற வழி கிடையாது, வேற எதுல பேசியிருப்பாரு எம்ஜிஆரோ விஜயகாந்தோ அரசியலுக்கு வரன்றத கொடியை காட்டுறத cinema வை தவிர வேற வழி கிடையாது.
ம்.
இன்னைக்கு விஜய்க்கு அப்படி இல்லை, ஸ்ட்ராங்கஸ்ட் சோசியல் மீடியா பிரசன்ஸ் இருக்கு. நான் ஏன் கஷ்டப்பட்டு ஒரு cinema எடுத்து அதை நான் முடிச்சு அதுல என் கொடியை காமிச்சு ஆஹ் ஒரு ஒன்றரை வருஷம் போராடி தேட்டர்ல படத்தை போட்டு கொடியை காட்டணும். அடுத்த நிமிஷம் எனக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் ஐடி டீம் வச்சிருக்கேன். எனக்கு வந்து ரீட்வீட் பண்றதுக்கும் போறதுக்கும் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்தை மூணு மூணு செகண்ட்ல நான் பண்ணக்கூடிய சோசியல் மீடியா யூஸ் பண்ணுவேன்னா நான் உட்காந்து என் cinema ல இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பேன். நான் அவ்வளவுதான். விஜய் சோசியல் மீடியா ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க டீம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல நாங்க பண்ணிக்கிறோம், வந்தா வரட்டும் பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு சொன்னோம். சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் விசில் போடுறோம். அந்த சேப்பாக்குல சில ஷூட் சில சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணும்போது தோனியை சந்திச்ச புகைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். தோனி இதுல இருக்காரா, நடிக்கிறாரா?
அது ஒரு பெரிய சஸ்பென்ஸ் சொல்லிட்டாரு. ஒரு சின்ன ஸ்மைலோட வெங்கட் பிரபு கடந்து போயிட்டாரு. எனக்கு ரொம்ப கம்மின்னு தான் நான் கேள்விப்படுறேன்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பர்சனலா ஒரு கேமியோ பண்ணிருப்பாரான்னு கேட்டா மேபி ஒரு ஒரு தலையை காட்டக்கூடிய, ஏன்னா சென்னை ஷூட்டுன்றதுனால ஒரு தலையை காட்டக்கூடிய விஷயமா இருக்கலாம். மிகப்பெரிய கேமியோ அதுதான் படத்தோட யூஎஸ்பியா இருக்குமானா அது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
பெரும்பாலான ஆக்ஷன் காட்சிகள் வந்து ஸ்டேடியத்தை சுத்தியே இருக்க மாதிரி இருக்கு.
அது விஜய்கான படங்க.
ஸோ அதுக்கான
நான் திருப்பியும் சொல்றேன், இதுல யார் கேமியோ பண்ணியிருந்தாலும் சரி, இதுல வந்து மர்லின் பிராண்டோவே காமியோ பண்ணிட்டாருங்க. பாலிவுட் ஆக்டர் வந்திருக்காரு ஆலி, ஐம்பத்தாறு சீனு, ரசிகருக்கு ஐம்பத்தஞ்சு சீன் விஜய் இருக்கணும், விஜய் பைக் ஓட்டணும், விஜய் பறக்கணும், விஜய் சுடணும், விஜய் சிரிக்கணும், விஜய் ரசிக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு படம் தான் பண்ண போறாரு. அவங்க ஃபேன் வந்து ரசிக்கக்கூடிய ஆள் அவர் தான். நீங்க யார் வேணாலும் கேமியோ வைங்க.
அதுதான் என்னுடைய கேள்வியாவே இருக்கு. ஏன்னா விஜயோட விஜய் ஃபேன்ஸ் வந்து விஜய் எப்பவுமே ஃப்ரேம்ல இருக்கிறது தான் விரும்புவாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கு. மோகன் இருக்காரு.
அப்பஸ் அது வெங்கட் பிரபுவோட ஃபார்முலா படங்க. நீங்க இது எடுத்துக்கோங்க, அஜித் படம் ஐம்பதாவது படம், எத்தனை சீன் அஜித்தை காட்டுனீங்க?
அது எவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்ட். வெங்கட் பிரபுவோட படங்கள் மங்காத்தா எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்ட். ஸோ அதுதான் வெங்கட் பிரபு ஸ்டைலு. ஆனா அதுல ஒரு ஹீரோயிசம் காட்டுவார், ஹீரோ சென்ட்ரிக்கல்.
அதுல பார்க்கும்போது கூட அஜித் அர்ஜுன் ரெண்டு பேரோட நிறுத்திட்டாங்க. இதுல அது எக்ஸ்ட்ரா இருக்காங்களே பிரசாந்த் பிரபுதேவான்னு இன்னும் அதிகமாயிட்டு.
இன்ஃபேக்ட் உங்களுக்கு அப்படி சொல்லவே முடியாது. அஜித் அர்ஜுனை தாண்டி ஜெயபிரகாஷ் ஒரு கேரக்டர், அவங்க டீமுக்கான கேரக்டர், ஒரு பின்னாடி ஒரு தனி லீட் ஸ்டோரி ஒன்று வருது. அந்த காசு எங்கேருந்து வருது? ஸோ அவரு பாம்பேல இருந்து இதுலயும் மட்டும்தான் வராங்க. அதே மாதிரிதான்.
இல்லை, நான் ஆக்ஷன் இருக்கா ஹீரோக்காக கம்பேர் பண்றேன்.
பட் இல்ல, நீங்க ஆக்ஷன் ஹீரோ விஜயை பொறுத்த மட்டும் இந்த முறை எத்தனை ஸ்டார் காஸ்ட் இருந்தாலும் விஜய்க்குன்னு ஒரு இடம் இருக்கு. நீங்க ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க, ரெண்டு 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 நிமிஷம்
விஜயை தவிர்த்துட முடியாது சார். மற்றவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் எப்படி இருக்குன்றது
இருக்கும் சார். நிச்சயமா நல்லா இருக்கும் இந்த ஸ்பேஸ். ஏன்னா வேற வழி கிடையாது, கதையோட்டம் நகரணும். தொடக்கத்திலே பிரசாந்த் தான் இன்ட்ரடியூஸ் பண்ற மாதிரியான ஒரு ட்ரெய்லர்லேயே காட்டுறாங்க. அப்கோர்ஸ் இதுல வந்து பிரபுதேவா மிஸ் பண்ண முடியாது. நாலஞ்சு இடத்துல அவரையும் முக்கியமான ரோலுக்கு வராரு. மோகன் என்ன மாதிரியான வில்லத்தனம் பண்ணிருக்காருன்னு பாருங்க. கிரிஞ்சா இருந்தது. அப்கோர்ஸ் ரொம்ப கிரிஞ்சா வந்து ஒரு டைலாக் பேசுறாரு. காந்திக்கே குழந்தைக்கு காந்தி வேஷம் போட்டோம், காந்திக்கே வேஷம் போடுறோமான்றதுலாம் ரொம்ப ரொம்ப கிரிஞ்சா நம்ம ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல அந்த காலத்துல எழுதின வால் போஸ்ட் மாதிரி இருந்துச்சு. அவர் பார்த்தா பெரிய பயமா கூட இல்லை.
நூறாவது நாளுக்கு அப்புறம் ஒரு நெகட்டிவ் ஷேட்ல வந்து நடிச்சிருக்காரு. ஆனா ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிரிஞ்சா இருந்த மாதிரி தான் இருந்தது.
போன ஒரு படம் அந்த டைலாக்கு கிரிஞ்சா இருந்தது.
ஏன்னா அவர் சைலண்டாவே ஸ்கோர் பண்ணக்கூடிய ஆள், அவர்கிட்ட இந்த மாதிரி டைலாக் கொடுத்து
அப்படிதான் நினைச்சோம். ரிலீஸ் கம்பேக் ஒரு படம் பண்ணாரு, அவரும் ஸ்கோர் பண்ணல, சைலண்டாவும் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சமீபத்தில் ஒரு கம்பேக் படம் பண்ணாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆறா. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. நெகட்டிவிட்டி தானே. ஒரு நல்ல வில்லன் பரிமளிக்கணும் தமிழ் cinema ல, ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவருக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் வில்லன் வேணும். நீங்க ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங் வில்லன் இருப்பாங்க. படையப்பா சக்சஸ்க்கு காரணம் யாருன்னா நீலாம்பரி, புரியுதுங்களா? அதனால வந்து அதே மாதிரி விஸ்வரூபம் எடுத்துக்கோங்க, எதிர் அந்த இவர் இருப்பாரு, இந்த கபூர், அவர் அந்த தொண்டையை வலிச்சுட்டு பேசுவார். அந்த வில்லனை பார்த்தா தான் பயம் வரும். வில்லனால ஹீரோ ஜெயிப்பாங்க. ஜெயிலர் ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன? அந்த ஒரு villain, strongest villain, powerful villain, அதுதான்.
powerful இல்லை.
ஸோ இவர் மோகன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க போறாரு. ஏன்னா ரொம்ப கிச்சு கிச்சு முட்டுற மாதிரி பண்ணிட்டு இருந்தார் அவர் பேசின அந்த வந்து போன டைலாக்லாம். அஃப்கோர்ஸ் அது நம்ம திருப்பியும் சொல்றோம், ட்ரைலர் வச்சு எதையும் முடிவு பண்ணா திருப்பி மக்களே தேட்டருக்கு வாங்க, தேட்டரில் பார்த்தா ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
விஜயகாந்தோ ஏஐல கொண்டு வந்திருக்காருன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான ஷார்ட்ஸ் எதுவும் நமக்கு ட்ரெய்லர்ல காட்டல. ஆனா சர்ப்ரைஸ் இருக்கும்னு வெங்கட் பிரபு சொல்லிட்டாரு. அது எந்த மாதிரியான சர்ப்ரைஸா இருக்கும்?
எனக்கு ரொம்பலாம் இருக்காதுங்க. ஏன்னா விஜயகாந்தோட ஒய்ஃப் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பிரேமலதா விஜயகாந்த், அப்பா யாரும் டிஐஎம் பர்மிஷன் இல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு திட்டவே திட்டாங்க. அதனால ரொம்பலாம் இருக்காது. மேபி ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிற சீன்ல அது போய் ரொம்ப நீங்க டிஏஜிங் விஜயகாந்த் ரீக்ரியேட் பண்ற இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா விஜய் படம் எங்க போகும்? நாங்க அதெல்லாம் பேச மாட்டோம், இது விஜய் படம். இன்னொன்னு ரெண்டாவது ராயல்ட்டி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நாளைக்கு பெரிய ஸ்கிரீனா வச்சு பெருசா பண்ணா அவங்க முதல்ல மறுத்துட்டாங்க, பர்மிஷன் வேணும்னு கோர்ட் வரைக்கும் போவாங்க. நாளைக்கு இதனோட ரிலீஸ்க்கே சிக்கல் வருன்றதுனால அதை அடக்கி வாசிப்பாங்க. இது விஜய் படங்க, விஜயை கொண்டாடுற படம். விஜயகாந்த் எல்லாரும் இருப்பாங்கன்னா ஒரு சீன் ஒன்றரை சீன் ஒன்றரை சீன் கால் சீன் கொண்டு வர போறோம். நீங்க சொல்லக்கூடிய கேமியோ தோனி எல்லாம். நான் திருப்பியும் சொல்றேன், இது விஜயின் goat, அவ்வளவுதான்.
ஆடியோ லான்ச் குறித்து ரெண்டு நாள் அனௌன்ஸ் பண்றேன்னு வெங்கட் பிரபு சொல்லிட்டாரு. ஸோ இது குறித்த அறிவிப்பு ஆடியோ லான்ச் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் சிக்கலாட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ சீக்கிரம் ஆடியோ லான்ச் ஏன்னா நேரம் கம்மி இருபது நாள், பட் நடத்துவாங்க. ஏன்னா நீங்க ஒரு சேட்டலைட் சேனலுக்கு அதை விற்கும்போது சேட்டலைட் சேனல் கேட்பாங்க, எங்களுக்கு ஒரு ஆடியோ லான்ச் வேணும் அப்படின்னு, இல்லையா?
ஆடியோ லான்ச் வந்து உங்களுக்கு பேக்கேஜ், அது ஒரு ப்ரொமோஷன், அது ஒரு பிஸ்னஸ் மாடல், அதுவும் இவர் மாதிரி பெரிய படங்களுக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சிக்கலாட்டம் அவருக்கு இவ்வளவு குறுகிய காலத்துல மிகப்பெரிய இடங்கள் சென்னையில நேரு ஸ்டேடியம் மாதிரி இடம் கிடைக்குமா கொடுக்கப்படுமான்ற கேள்விதான் இருக்கு. அப்கோர்ஸ் இல்லைன்னா சென்னைக்கு
படம் ஃபுல்லா ஸ்டேடியத்திலேயே நடக்குது. ஆனால் ஸ்டேடியத்தில் பர்மிஷன்
அது வேற கதை. இந்த ஸ்டேடியம் வந்து காசு கொடுத்து நம்ம வாங்குற பிரைவேட் ஸ்டேடியம்ல நடத்துற ஷூட்டு.
இல்லை.
இன்னொன்னு அரசு சார்ந்த
அவங்க அர்ச்சனா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இன்னும் அப்ரோச் பண்ணல. எங்களுடைய யூஸ்வலாகவே நாங்கள் லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ்ல தான் வந்து
லாஸ்ட் தான். அதாவது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு அது இது வந்து வெளில சொல்லப்படக்கூடிய தியரிஸ் கிடைக்குமான்னு, அது கிடைக்கலன்னா சென்னைக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பெரிய காலேஜ் இருக்கு, காலேஜ்ல கிரவுண்ட்ல நடத்த போறோம், அந்த ஸ்டேடியம்ல அங்க ஒரு இன்னொரு ஸ்டேடியம் இருக்கு, நடத்துவோம். நடத்தாம விட முடியாது. பட் என்ன சிக்கல்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அதை நடத்தினா வேற ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல்னா இன்னைக்கு ரசிகர்கள் படைப்படையா வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ப்ரில்யூட் டு their மாநாடு அப்படின்ற நினைப்புல கூட்டம் வரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் இருக்கு. அது எப்படி ஆர்கனைசர்ஸ் கையில தான். ஏன்னா போன முறை பார்த்தோம், கடைசி நாளுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நடக்குமா நடக்காதா, செய்யறோமா செய்யலையான்ற ஒரு சிக்கல்லாம் இருந்துச்சு ஆடியோ லான்ச்சுக்கு போன படத்துக்கு. இந்த முறை நடத்துறது அவங்களுக்கு கம்பல்ஷன் இருக்கும். ஏன்னா of course you have to other to satellite channel ரூல்ஸுங்க. Satellite சேனலுக்கு என்ன சொல்லி வைக்கிறீங்க? படம் ஆடியோ லான்ச்சு சொல்லி தானே வைக்கிறோம். நடக்கலாம், எங்கு நடப்பதுன்றது பெரிய கேள்வி இருக்கு. எவ்வாறு நடத்துறாங்க? ஏன்னா ஒரு முறை ரொம்ப சிம்பிளா நம்மள வந்து லீலா பேலஸ் ஹோட்டலே வச்சு முடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு ஆடியோ லான்ச் நம்ம மட்டும் அட்டன் பண்ணோம், பத்திரிகையாளர் மட்டும்.
ஆமாம்,
ஸோ இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏதோ ஒரு வகையில ஃபுட்டேஜ் வேணும். ஒரு இரண்டு மணி நேர ஃபுட்டேஜாவது டெலிவிஷன் சேனல் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அது எப்படி பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும்.
மாநாடுக்கு இவங்க சில இடங்கள் அப்ரோச் பண்ணியுமே இடம் கிடைக்கல அப்படின்னும் போது இவங்க ஆடியோ லான்ச்சுக்கும் அப்ரோச் பண்ணாங்க, இடம் கிடைக்கலன்ற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு. ஸோ அதனால ஒருவேளை ஆடியோ லான்ச்சும் மாநாடும் ரெண்டும் சேர்ந்து ஒரே பேக்கேஜ் நடக்க வாய்ப்பு இருக்கா?
படமே அஞ்சாம் தேதி ரிலீஸுங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க லேட் பண்ண போறீங்க? மாநாடுக்கு இன்னும் டைம் இருக்கு. சரி, இப்போ வெறுமா வந்து ஆடியோ லான்ச் தான், மாநாடெல்லாம் பிற்பாடு. மாநாடுக்கு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இடம் என்னன்னா கொஞ்சம் பெருசா இருக்கணும், நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு. இங்க கிடைக்கக்கூடிய இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வச்சுக்கிட்டு இருக்கு. வரவங்கெல்லாம் உங்களுடைய ஃபேன்ஸு, ஓட்டர்ஸான்றது அடுத்த விஷயம். அரசியல்ல நீங்க வந்து உங்க ரசிகர்களை வாக்காளர் ஆக்குவதுன்றது மிகப்பெரிய கடினமான சவால். அதெல்லாம் பின்னாடி விஜய் பார்த்துப்பாரு, அது நமக்கு பிரச்சனை இல்லை. பட் நீங்க சொல்ற மாதிரி ரெண்டையும் சேர்த்து நடத்த முடியாது. அஞ்சாம் தேதினா ஒரு ப செப்டம்பர் ரெண்டு தேதிக்குள்ள நீங்க மாநாடு இது ஆடியோ லான்ச் முடிச்சாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. படம் அஞ்சு ரிலீஸ். ஸோ மாநாடு செப்டம்பர் இறுதியில, இறுதி வாரத்தில் அக்டோபர்ல தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொடி முன்னாடி அறிமுகப்படுத்துறாரு, அது நமக்கு தெரியும். ஒரு சின்ன கொடி வந்து ஒரு பூவோ இதை வச்சு ஒரு கொடி ஒன்று வருதுன்றாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் அது எப்படி இருக்கு.
மங்காத்தாவோட இன்ஸ்பிரேஷன்ல சில சீன் அஜித் பண்ண அதே டயலாக்லாம் வந்து விஜய் ட்ரெய்லர்ல பேசியிருந்தாரு. ஸோ அஜித் ஃபேன்ஸே உள்ள இருக்க ட்ரை பண்றாரு விஜய்.
இனிமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அஜித் விஜயை பொறுத்த மட்டும் இந்த Ajith fans, Vijay fans, Rajini fans, Kamal fans பிரித்து பார்க்குற இடத்துல அவர் இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவர் அரசியல்வாதி ஆகிறார். அரசியல்வாதி ஆகும்போது, cinema நடிகராக இருக்கும்போது எனக்கு அஜித் ஃபேன்ஸ்க்கு எங்களுக்கும் போட்டின்றதெல்லாம் நீங்க, பட் அரசியல் ஆகும்போது அந்த அஜித் ஃபேன்ஸ் வாக்குகளும் உங்களுக்கு தேவை. ஒன்றும் இல்லை, முந்தனத்து இவ்வளவு வெற்றிகள் பெற்று இவ்வளவு பேர் நம்மளோட இருக்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்த மான அவங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்ல ஸ்டாலின் பேசுறாரு, ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தேவை, கவுண்ட்ஸ். அப்போ இவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற பத்து தேர்தல் ஜெயிச்சவங்களே ஒவ்வொரு ஓக்கும் நமக்கு வாக்கும் நமக்கு கம்ஃபர்டபுள்னு வேணும்னு சொல்லும்போது இவங்க என்ன மாதிரி? ஸோ இனிமே வந்து இவங்களுக்கு இந்த பிரித்து பார்க்கறது, எனக்கு விஜய் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ், தலை தளபதிலாம் தாண்டி இன்னைக்கு எல்லாருமே அவருக்கு வாக்காளர். எவ்வளோக்கு எவ்வளோ வாக்கு வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு நல்லதுன்றது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து படத்துல ஒரு ஃபன் விஷயங்களுக்காக இதெல்லாம் பண்றாங்க. இப்போ மருதமலை மாமணிய முருகன் நம்ம கில்லியில பார்த்து இதில் பார்த்துருக்கோம். இதுக்கும் முன்னாடி போனோம்னா நெற்றிக்கண்ண ரஜினிகாந்த் தான் பண்ணாரு அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மருதமலை மாமணி அதே பாடி லாங்குவேஜ்ல அதே ஸ்லாங்ல அதே மாதிரி பாடிட்டே ஒரு அப்பா ரஜினிகாந்த்.
ம், ஆமா.
அஃப்கோர்ஸ் அடுத்தது விஜய் கில்லியில பண்ணா அது இன்னைக்கு ரீகேர் பண்ணு. இந்த மாதிரியான இதெல்லாம் கூஸ் பம் மூமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க cinema. அப்பா தெறிக்க விட்டா இருப்பாங்க. அதுக்கான விஷயங்கள் இது. ஆடியன்ஸை ட்ரைலர்ல போட்டு உள்ள கொண்டு வரதுக்கு பட பேக்கேஜிங் எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஃபேன்ஸ் அந்த ஃபேன்ஸ் இந்த ஃபேன்ஸ் எல்லாம் எல்லாருமே அரசியல்ல தேவை.
ம்.
ஒவ்வொரு வாக்கு வாங்கினா தான் சதவீதம் ஏறினா தான் நீங்க அரசியலை ஜெயிச்சுதான் அர்த்தம். உங்க ரசிகர்கள் மட்டுமே எனக்கு வாக்களிப்பாங்க, நான் அவங்களுக்கு மட்டுமே படம் பண்ணுவேன், இல்லை அவங்கள மட்டுமே நான் பேசுவேன்னா ரொம்ப கஷ்டம்.
மருதமலை மாமணிய சாங் வந்து இப்போ இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா அது மறுபடியும் ஒரு ரீக்ரியேட் ஆகி ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆனா தெலுங்கு ட்ரெய்லர்லயும் ஹிந்தி ட்ரெய்லர்லயும் அதை மட்டுமே கட் பண்ணிட்டு வேற ஒரு இது வச்சிருந்தாங்க. ஆனா இது எந்த எந்த மாதிரி எதுக்காக அது மாதிரி பண்ணிருக்காங்க?
ரொம்ப சிம்பிள். அது தமிழ்நாட்டினுடைய இன்சைட் ஜோக்குன்னுவாங்க. அது எனக்கான ஜோக், என் வீட்டுக்கான ஜோக். என் வீட்டு ஜோக் நான் பக்கத்து இருக்காருன்ற போய் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க.
இல்லை, ஆனா இங்கேயுமே மிஷன் இம்பாசிபிள் டோனை நம்மளுமே கொண்டாடி இருக்கோம் அந்த படத்தை.
அவங்க கொண்டாடி இருக்கோம். பட் மருதமலை மாமனி இன்னும் பிள்ளைய நெருக்கம் என்ன காரணம்னா, எங்க வடிவேலு இன்னும் அதை கொண்டு போய் எங்க வீட்டுள்ள வச்சிட்டாரு. என் வீட்டு கதை உள்ள வச்சார். மருதமலை மாமனியை முருகையை பாட வச்சு அவனை கத்த வச்சு செத்துருவேன்ற அந்த காமெடி எல்லாம் பண்ணும்போது நமக்கு டென்ஷன் ஆகி சிரிச்சு. ஸோ அது விஜய் மட்டும் இல்ல, ரஜினி தொட்டிருக்காரு, விஜய் தொட்டிருக்காரு, வடிவேல் தொட்டிருக்காரு. அப்புறம் நான் அதை யூஸ் பண்ணாம மிஷன் இம்பாசிபிளா யூஸ் பண்ண போறேன். நான் ரஜினி விஜய் வடிவேலு பரம்பரை பாப்புலர் பண்ண விஷயத்த நான் என் ட்ரைலர்ல சேர்ப்பேன்னா தமிழ்நாட்டுல, இல்ல நான் கொண்டு போய் ஹாலிவுட்ல இருந்து மிஷின் இம்பாசிபிள் வச்சு என்ஜாய் பண்ணப்பான்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு அதுதான் என்னோட என்னோட ஃபேன்ஸை உள்ள கொண்டு வருது. நீங்க சொல்ற மிஷின் இம்பாசிபிள் அவங்களுக்கு பழக்கம், அவங்களுக்கு மருதமலை மாமனே தெரியாது. நீங்க மூடி மூடி தாண்டினா என்ன இது சம் நைஸ் சாங் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பட் நமக்கு தான் அதோட இன்சைட் ஜோக்கும் தெரியும், அந்த பாட்டோட அருமையும் தெரியும். அதனாலதான் தமிழ்ல இதை வச்சுட்டு மிச்சத்தை அதுல சேர்த்துருக்காங்க.
உங்கள் நேரத்தை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.